நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் சேனல் எல்லாத்துக்குமே உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ aalthulai kinaru எப்படி அமைக்கிறது, அதுக்கு அரசு மானியங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக நான் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ பண்ண போகிறேன். எனக்கு தெரிஞ்ச அந்த ஆழ்துளை கிணறுகளை பற்றினான விஷயங்கள் நான் உங்களோட இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறேங்க. இப்போ வந்து ஒரு ஏக்கரா பூமி வந்துட்டு நீங்கள் ஒரு இடத்துல வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்துட்டு ஒரு bore well தேவை, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் தேவை, அதே மாதிரி அங்கே ஒரு வீடு தேவை, அப்புறம் பாதுகாப்புக்கு வந்துட்டு ஃபென்சிங் தேவை. ஸோ இந்த நாலு விஷயமே வேணும். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ இல்லையோ, முதல்ல ஒரு bore well அமைச்சு அதுக்கப்புறம் அதுக்கு சர்வீஸ் எழுதி போடுறோம். சர்வீஸ்னால் இந்த ஃப்ரீ கரண்ட் தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த சர்வீஸ் எழுதி போடுறதுல நிறைய ஸ்கீம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 50,000 கட்டினா ஒரு 3 மாதம் சர்வீஸ் தர்றது, இல்லை அதுக்கு மேலே நிறைய ஸ்கீம்ஸ் கவர்மெண்ட்னால இருக்குது. ஸோ அந்த ஸ்கீம்ஸ் வாங்கிட்டு நம்ம வந்துட்டு ஃப்ரீ கரண்ட் வாங்கிக்கலாங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ bore well அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நீர் ஊற்று பார்க்கணும். நீர் ஊற்று பார்க்கறது அப்படின்னா இப்போ ஒரு ஒரு ஏரியாவில் தேங்காயில் பார்ப்பாங்க, ஒரு ஒரு ஏரியாவில் இரும்புல பார்ப்பாங்க, ஒரு ஒரு ஏரியாவில் தங்கச்சங்கிலியில் பார்ப்பாங்க, அப்புறம் குச்சியில் பார்ப்பாங்க. இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் யார் நீர் ஊற்று வந்துட்டு நல்லா பார்க்குறாங்களோ அவங்களை கூப்பிட்டு எந்த இடத்துக்கு நல்லா தண்ணி இருக்குதோ அந்த இடத்துக்கு தான் வந்து bore well பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் bore well பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் ஏதாவது குட்டைகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு தண்ணி இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பூமி உருவானதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியோட வழித்தடங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம இப்போ எடுக்கிற தண்ணி வந்துட்டு இப்போவா வந்தது கிடையாது. இந்த பூமி உருவான காலத்திலிருந்து எந்தெந்த இடத்துல வந்துட்டு குழியிலிருந்து பள்ளம் மேடா என்னென்னு இருக்குதோ அது எல்லாமே வந்து தண்ணி ஒரு இடத்துல ஸ்டோர் ஆயிருக்கும். அந்த இடத்துல நம்ம போர் போட்டு எடுக்கலாம். அதே மாதிரி போர் போட்ட உடனே வந்துட்டு நம்ம வந்துட்டு மோட்டர் போட்டு இருக்கிற தண்ணியெல்லாம் நிறைய உறிஞ்சு தேவையில்லை, கம்ப்ரஸர் போட்டுக்கலாம். அளவான தண்ணி இப்போ நம்ம சொட்டு நீர் போட்டு கம்ப்ரஸர் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அளவான தண்ணியை எடுத்துட்டு இருக்கிறப்போ கண்டிப்பாக ஒரு 4 வருஷம் 5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்வெல் வத்தாம ஓடும். அதே மாதிரி அந்த போர்வெல் கிட்டேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணை குட்டை மாதிரி அமைக்கலாம். இப்போ இங்கே போர் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தூரம் தள்ளி பண்ணை குட்டை மாதிரி அமைச்சு அங்கிருந்து வர தண்ணிகள் நம்ம அங்கேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம தோட்டத்தில் வந்து பெய்கிற மழை தண்ணியை நம்ம வெளியவே விட தேவையில்லை. அங்கங்கே அங்கங்கே வந்துட்டு இந்த பண்டேரின்னு சொல்லுவாங்க, பண்டேரி மாதிரி போட்டு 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 நீங்கள் குறுக்காட்டிட்டீங்க அப்படின்னா உங்கள் போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே உயிர் போட்டுருக்கும். ஸோ இப்போ நாங்கள் போட்டிருக்கிறதே மோட்டர் தான். ஆனால் மோட்டர் போட்டாலுமே அளவாக தான் ஓட்டணும். நீங்கள் தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரே முட்டை உறிஞ்சுறீங்க அப்படின்னா நிலத்தடி நீர் வந்துட்டு சீக்கிரம் வற்றி போயிடும். ஸோ கம்ப்ரஸர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர்லேருந்து வர்றது. உங்களுக்கு மோட்டர் எல்லாமே மேலே இருக்கும், ஏதாவது காயில் போச்சுன்னா கூட நம்ம மேலேயே வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதனால வந்துட்டு இப்போ மோட்டர் அப்படின்னா உங்களுக்கு செயின் பிளாக் வச்சு இழுக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச அளவு கம்ப்ரஸர் போட்டிங்கன்னா கம்மியான தண்ணி தான் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நிறைவான விவசாயம் பண்ணிக்கலாங்க. அப்புறம் வந்து இப்போ பண்ணைக்குட்டை அமைக்கலாம். ஸோ பண்ணைக்குட்டை அமைக்கிறத பற்றி நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். பண்ணைக்குட்டை அமைக்கிறது எங்கே அமைக்கணும் அப்படின்னா நம்ம போர்வெல் இருக்குது அப்படின்னா போர்வெலுக்கு மேலே அமைக்கலாம். இல்லாட்டி இந்த போர்வெலை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது போர்வெல் இருக்குது அப்படின்னா இங்கே வந்து நம்ம மழைநீர் சேகரிப்பு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லேயராக கல் போடுவாங்க, அப்புறம் மண் போடுவாங்க, அப்புறம் சின்ன ஜல்லி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நம்ம இங்கேயே வந்து ஒரு கல், மண், ஜல்லி இந்த மாதிரி எல்லாமே போட்டு இங்கே இருக்கிற இந்த பக்கமாக பெய்கிற மழைநீர் எல்லாத்தையுமே இந்த இடத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நம்ம போருக்குள்ளே இறங்கும். அதாவது எப்படி இறங்கும் அப்படின்னா ஒரு ஒரு லேயர் லேயராக தான் இறங்கும். இப்போ வந்துட்டு இந்த மண் வந்து ஒரு 30 அடி வரைக்கும் இருக்கும். 30 அடி ஒரு லேயரு, ஃபர்ஸ்ட் லேயர் ஸ்டார்ட் ஆகுது. அந்த லேயரில் இறங்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாறை வழியாக அந்த தண்ணி போயிட்டு ஒரு 100 அடிங்கிறப்போ இந்த கல் மாறுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு மட்டத்துக்கு ஒரு ஒரு கல்லாக மாறும். இப்போ ஒரு 100 அடியில் ஒரு மட்டன் சொல்லுவாங்க, 200 அடியில் ஒரு மட்டன் சொல்லுவாங்க. அந்த மட்டங்கள் என்ன அப்படிங்கிறதுனா ஒரு லேயர் முடிஞ்சு இன்னொரு லேயருக்கு போகிறப்போ ஸோ அந்த அடுக்குல தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும். அந்த அடுக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருந்தது இல்லை நம்ம போடுற இடத்துக்கு வந்துட்டு ஒரு குழியான பகுதி, அதாவது எல்லா பக்கம் இருந்துமே புவியீர்ப்பு விசையினால தண்ணி அங்கே வந்து அது எப்படி சொல்லுவாங்கன்னா சுழிச்சு போகிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் போர் போட்டீங்க அப்படின்னு எப்பவுமே தண்ணி இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இந்த தண்ணிகள் எல்லாமே வந்து இப்போ உருவானதில்லை, இந்த அடுக்கெல்லாமே இப்போ உருவானது கிடையாது. பிரபஞ்சம் உருவான காலத்திலிருந்து வந்து நம்மளுக்கு உருவாயிருக்கு. ஸோ அது கரெக்டான இடத்துல போட்டு இயற்கை வளங்கள்னால நம்ம அளவை எடுத்துக்கணுங்க. தண்ணி தான் கிடைக்குதே நிறைய அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரம் வற்றி போயிடும். ஸோ அளவாக கம்ப்ரஸர் போட்டு எடுத்தோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இப்போ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மழைநீர் சேகரிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா. அந்த திட்டம் வந்து ரொம்ப அருமையான திட்டம். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு மேடான பகுதியில் வந்து தண்ணி நிற்காது. இப்போ இங்கெல்லாம் தண்ணி நிற்காது, கீழே போய் தான் தண்ணி நிற்கும். அப்போ என்னன்னா அங்கேயே வந்துட்டு நம்ம அந்த மழைநீர் சேகரிக்கிறப்போ அந்த அடுக்குல இறங்கி நம்மளுடைய போர்வெலுக்காகட்டும் இல்லை அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீரோட்டங்களை வந்து உயிர் போடுறதுக்காகும். இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து மழை பெய்யும் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு இடத்துக்கு வெள்ளம் வரும். ஏன் அப்படின்னா அங்கே வந்து தண்ணி நிற்காது, இன்னொரு இடத்துக்கு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் இருக்கிறதே எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த இடத்துக்கு பெய்கிற மழை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சரியான வடிகால் இல்லை, இருக்கிற ஒரு ரெண்டே ரெண்டு குட்டை தான் இருக்குது. இந்த குட்டை நம்பி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டரா அந்த பக்கம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப போரில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 300 அடி 400 அடி எல்லாமே தண்ணி இருக்குது. ஏன் அப்படின்னா இங்கே பெய்கிற எல்லா மழை நீருமே அங்கே போய் ஸ்டோர் ஆகிக்கும், சரிங்களா. அப்போ வந்து நம்மளுக்கு இங்கே பயன் இருக்காது. ஸோ அங்கங்கே வந்துட்டு சின்ன சின்ன சிக் டேம் கட்டி தடுக்கலாம், இல்லை வந்துட்டு பண்டேரி மாதிரி போட்டு தடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறப்ப என்னன்னா அந்தந்த இடங்கள் வந்துட்டு வளம் பெறும். அதே மாதிரி இப்போ நம்ம பூமி எந்த அளவுக்கு காயாமல் இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து மழைநீர் இருக்குங்க. இப்போ வந்து நிறைய மரங்கள் வளர்த்தணும் அப்படின்னா அந்த பூமி வந்துட்டு வெயிலில் காயாது. அப்போ வந்துட்டு வெயில் காயில அப்படின்னா ஒரு நிழலான இடமா இருக்கும், அப்புறம் ஈரப்பதங்கள் எப்பவுமே அங்கே இருந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல வந்து தண்ணி உயிர் போட இருக்கும். ஸோ அதனால தான் நிறைய மரமெல்லாம் நம்மளை வளர்த்து சொல்கிறாங்க. அதே மாதிரி மரங்களுக்கு வந்துட்டு மழை இருக்கக்கூடிய சக்தியும் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்லதாக பண்ணலாங்க. இப்போ நீங்கள் வச்சிருக்கிற ஒரு ஏக்கராவில் கூட சுற்றியுமே மரம் வச்சு உங்கள் பூமி காயாம அளவுக்கு பார்த்துட்டு இந்த பண்ணைக்குட்டை அமைக்கிறது, இந்த பண்டேரி போடுறது, இந்த மழைநீர் சேகரிப்பு இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய போர்வெல் எப்பவுமே உயிர் போட இருக்கும். அதே மாதிரி அளவளவாக அளவளவாக நம்ம தண்ணி எடுத்துகிட்டே இருந்தோம்னா நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நீண்ட காலத்துக்கு எடுத்துகிட்டே இருக்கலாம்னு வைங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா போர்வெலை பற்றி பேசியிருந்தோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.